நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் மற்ற தோழமை கட்சிகளும் இணைந்து போட்டியிடுவது தொடர்பாக இன்று மார்ச் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொகுதி உடன்பாடுகள் குறித்து திராவிட முன்னேற்றக் கழகமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கலந்து பேசியதில் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பின்வரும் இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுவதென தீர்மானிக்கப்பட்டது. தொகுதிகளின் விவரம்: villupuram தனி, chidambaram தனி. பிற கூட்டணி கட்சிகளின் இறுதி தொகுதி பங்கீட்டுக்கு உட்பட்டு இப்பட்டியல் உறுதி செய்யப்படும். இந்த ஒப்பந்தம் சற்று முன் கையெழுத்தானது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் என்ன பகிர்வு முறை கையாளப்பட்டதோ அதே பகிர்வு முறை இந்த தேர்தலிலும் ஒவ்வொரு கட்சியின் உடன்பாட்டோடு பங்கீடு, தொகுதி பங்கீடு நடந்துள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி மூன்று தனித்தொகுதிகள் ஒரு பொது தொகுதி வேண்டும் என்று நாங்கள் முதல் கட்ட பேச்சுவார்த்தையிலே கோரிக்கை விடுத்திருந்தோம். பின்னர் இரண்டு தனித்தொகுதிகள் ஒரு பொது தொகுதி வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தோம். அடுத்தடுத்து நடந்த கலந்தாய்வில் தமிழ்நாடு மற்றும் இந்திய அளவிலான அரசியல் சூழல்களை கருத்தில் கொண்டு கடந்த தேர்தல்களில் இந்த கூட்டணி எவ்வளவு கட்டுக்கோப்பாக இயங்கியதோ அதுபோல் இந்த தேர்தலிலும் கட்டுக்கோப்பாக இயங்கி ஒட்டுமொத்த வெற்றியையும் பெற வேண்டும் என்கிற அடிப்படையில் விரிவான கலந்தாய்வுக்கு பிறகு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடந்த தேர்தலின் போது கையாளப்பட்ட அதே பகிர்வு முறைக்கு உடன்பாடு தெரிவித்து அதன் அடிப்படையில் இந்த ஒப்பந்தம் இப்போது கையெழுத்தாகியுள்ளது. இரண்டு தனித்தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடுகிறோம்.
நம்ம சின்ன தனி சின்னம்.
தனி சின்னத்தில், பானை சின்னத்தில் போட்டியிடுவது என்பதை ஏற்கனவே நாங்கள் உறுதி செய்திருக்கிறோம். தேர்தல் ஆணையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே பொது சின்னம் எங்களுக்கென ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து பதினைந்து நாட்களுக்கு முன்னதாகவே தேர்தல் ஆணையத்தில் மனு கொடுத்திருக்கிறோம். தமிழ்நாடு மட்டுமல்ல, தெலுங்கானாவில் பத்து தொகுதிகளில் நாங்கள் போட்டியிடுகிறோம். ஆந்திரா காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். கர்நாடகாவில் மூன்று தொகுதிகளிலும் கேரளாவில் மூன்று தொகுதிகளிலும் போட்டியிடுகிறோம். ஆகவே தென்னிந்திய மாநிலங்களில் நாங்கள் போட்டியிடக்கூடிய இந்த தொகுதிகளுக்கு பானை சின்னத்தை பொது சின்னமாக ஒதுக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறோம். இன்னும் தேர்தல் ஆணையத்திடமிருந்து எங்களுக்கு எந்த தகவலும் வரவில்லை. திராவிட முன்னேற்றக் கழகம் தனி சின்னத்திலே நாங்கள் போட்டியிடுவதில் உடன்பாடு தெரிவித்திருக்கிறது.
சார், மூன்று தொகுதி
தமிழ்நாட்டுல யார் சார் வேட்பாளர்? வேட்பாளர் யார் சார்? தமிழ்நாட்டுல யார் யார் வேட்பாளர்?
சார், இந்த மூன்று தொகுதியிலும் ரொம்ப உறுதியா இருந்தீங்க
யார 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 மனம் திறந்து விரிவான விவாதங்களை நாங்கள் நடத்தி முடித்து எல்லா சூழல்களையும் கருத்தில் கொண்டுதான் இதற்கு உடன்பட்டிருக்கிறோம்.
சார். மூன்று தொகுதியிலும் உறுதியா இருந்தீங்க மூன்று தொகுதியிலும் உறுதியா இருந்தீங்க. இப்ப இரண்டு தொகுதி சம்மதிச்சான காரணம் என்ன சார்? என்ன தேர்தல் மாதிரி சொல்றீங்க சார்?
அதான் இதுதான் இதான் விளக்கம் சொல்லிட்டேனே. எல்லா எல்லா கூறுகளையும் அனைத்து கூறுகளையும் நாங்கள் அலசி ஆராய்ந்தோம், விரிவாக மனம் திறந்து பேசினோம், எங்கள் கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தினோம். திராவிட முன்னேற்றக் கழகம் எங்களுக்கு தொகுதியை கொடுத்தது, நாங்கள் வாங்கிக் கொண்டோம் என்பதை விட நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பகிர்ந்து கொண்டோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.